ரெண்டாவது பிரத்யப்தம் பூரி போஜனாத், வருஷா வருஷம் அவர்கள் இறந்த நாள்ல ஒழுங்கா திதி கொடுக்கணும். மூணாவது கயாயாம் பிண்டதானாச்ச, காசி கயையில போய் ஒரு தடவையாவது பிண்ட பிரதானம்னு இருக்கு, அதை பண்ணிட்டு வரணும். இந்த மூணையும் பண்ணினாதான் திரிவி புத்திரஸ்ய புத்திரதா, அவன் மகனாக ஆகிறான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அந்த பவித்திரமான கங்கையினுடைய மகாத்மியத்தை சொல்லி முருகனுடைய பெருமையை சொல்லி அங்கேருந்து கிளம்பி அவர்கள் வர வழியில விஷாலான்னு ஒரு நகரம், அந்த நகரத்துக்கிட்ட வந்தார்கள். வந்தா அது ஏற்கனவே ஒரு பெரிய நகரம், இப்ப வந்து பாழடைஞ்சு இருக்கு. இப்ப யாரும் அங்க இல்லை. ஒரு காலத்துல நிறைய பேர்கள் இந்த இடத்துல தங்கினார்கள்னு பார்த்தா தெரியறது. இது என்ன, இது என்ன ஊரு, இது யாரோட ஊர் அப்படின்னு ராமர் கேட்கிறார். இந்த கதையை வந்து ராமருக்கு சொல்லும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுறார். இப்ப இந்த குழந்தைகளுக்கெல்லாம் எஜுகேஷன் இருக்கு பத்தியெல்லாம், செக்ஸ் கல்வி அப்படின்னு சொல்றா இவா. அது சொல்லணுமா வேண்டாமான்னா சொல்லணும், அவசியம் சொல்லணும். குழந்தைகளுக்கு அந்த அறிவு தேவை. பிசிக்கலா நம்ம உடம்போட அமைப்பு என்ன அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அது காமம் இல்லாம சொல்லி கொடுக்கணும். அதுல விரசம் இருக்கக்கூடாது, காமம் இருக்கக்கூடாது. ஒரு உடம்போட அமைப்புன்னா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். அதை எப்படி சொல்றதே ஜாக்கிரதையா பேச வேண்டியதுன்னு இருக்கோ அது மாதிரி விரசமான விஷயத்தையே சுத்தமா பேசலாம், சுத்தமான விஷயத்தையே விரசமாவும் பேசுற ஆளும் உண்டு, அயோக்கிய பசங்களும் உண்டு, ரெட்ட அர்த்தத்தோட பேசுவான். அது மாதிரி பேசக்கூடாது. இங்க ராமருக்கு பன்னெண்டு வயசு. அகல்யனுடைய கதையை சொல்றதா இருந்தா எப்படி சொல்றது? இந்திரன் அப்படிங்கிறவனால ஏமாத்தப்பட்டால் அகல்ய. கௌதமர் அப்படிங்கிற மகரிஷியோட மனைவி அவள். ரொம்ப அழகா இருப்பாள் இந்த அகல்ய. அவள் அடையணும் அப்படின்னு இந்திரன் ஆசைப்படுறான். அவளுடைய பாதிவிரத்தியத்தினால அவள் கிட்டையே போக முடியல. அதற்காக என்ன பண்றான், கௌதமர் மாதிரி வேஷம் போட்டுன்னு போயிட்டான். ரெண்டு தப்பு பண்றான் அவன். எப்போதுமே எல்லாருமே கார்த்தால நாலு மணிக்கு எழுந்து ஸ்நானம் பண்ண போவார்கள். இவன் ரெண்டு மணிக்கே கோழி சேவல் மாதிரி வேஷம் போட்டுன்னு கொக்கரக்கோன்னு கத்தின உடனே கிளம்பி அவர் போயிட்டார் ஸ்நானத்துக்கு கௌதமர். அந்த சமயத்துல இவன் வந்து கௌதமர் மாதிரி வேஷம் போட்டுன்னு போய் அவளை ஏமாத்திட்டான். இது கதை. அதற்குள்ள வந்த கௌதமர் விஷயம் தெரிஞ்சு இந்திரனை சபிச்சுட்டார் ஒரு வகையா, அகல்யையும் சபிச்சுட்டார். அகல்ய என்ன தப்பு பண்ணினாள் இதுல அவளை சபிக்கிறதுக்கு? அவன் வேஷம் போட்டுன்னு தானே வந்தான், இவனுக்கு என்னமா தெரியும்னா? அங்க என்ன பிரச்சனைன்னா, ஃபர்ஸ்ட் உள்ள அவன் நுழையறத்தே இவன் இந்திரன் அவளுக்கு தெரியாது. தெய்வங்களுடைய மகிமை என்னன்னா சாமீபியத்துல அந்த வைப்ரேஷனை உணரலாம். தெய்வங்களுடைய சொரூபமே அந்த வைப்ரேஷன் தான். அந்த வைப்ரேஷன்ல இவன் இந்திரன் தெரிஞ்சுட்டாங்க, இது கௌதமர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டா. தெரிஞ்சின்ற உடனே பலார்னு ஒரு அறை கொடுத்து வெளியில போடான்னு சொல்லியிருக்கணும் அவன். அப்படி சொல்லல. தேவராஜ குதூகலாத்து அப்படின்னு அங்க பதம் ஸ்பஷ்டமாவே வந்தது இந்திரன்னு தெரிஞ்சேதான் பேசாம இருந்தா. ஏன்னா தன்னோட அவளுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பொதுவாகவே மனிதனுடைய சுபாவம் என்னன்னா தன்னை பத்தி தன் பரமாச்சாரியால் சொல்லுவார், எல்லாருக்கும் ரெண்டு எண்ணம் உண்டும்பர். ஒரு எண்ணம் வந்து உலகத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்கதா, நாம தான் கஷ்டப்படுறோம் இப்படி நினைப்பா. ரெண்டாவது எண்ணம் என்னன்னா உலகத்திலேயே நாம தான் அழகு. இந்த கண்ணாடியை பார்த்துக்கிறதே என்ன, நாம தான் ரொம்ப ராஜா மாதிரி இருக்கும். அது எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் தோணும். அது இந்த ஒரு கர்வம் எல்லாருக்குமே இருக்கும். அதுவும் சின்ன வயசுல நிறையாவே இருக்கும். ஒரு இந்திரன் தேவராஜன் தன் அழகுல மயங்கி தன்கிட்ட வந்திருக்கான்ங்கிற அந்த மிதப்புல வந்துட்டான். அதனால அவரை சபிச்சான். இந்த கதையை பட்டும்படாம சொன்னார். ஏன் சொன்னார்னா, ராமர் உள்ள போய் தான் அவளுக்கு அனுகிரகம் பண்ணணும். எப்படி சாப விமோசனம், சாபம் என்ன கொடுத்திருக்காருன்னா அதிருஷ்டான்னு கொடுத்திருக்கார். நீ கண்ணுல படாம இரு அப்படின்னு தான். கல்லா போன்னு கௌதமர் சொல்லல. ஆனா பின்னாடி வர்ணிச்ச அத்தனை பேருமே அவ கல்லா இருந்தான்னு தான் சொல்லியிருக்கான். சிலாபித்வதங்கிரி க்ஷமா சங்கிரேனு பிரசாதாத்தி சைத்தன்ய மாதத்த ராம. ராம புஜங்க ஸ்தோத்திரத்துல ஆதிசங்கரர் சொல்றார், அவள் கல்லாதான் இருந்தா ராமருடைய பாதம் பட்டுதான் அவள் மாறினாள் அப்படின்னு. ராமருடைய கால் பட்டு அவளுடைய சாபம் போகணும். என்னைக்கு ராமன் பகவான் ராமனாக பிறந்து வந்து அவனுடைய பாதத்துல உள்ள தூசி உன் மேல படுறதோ அன்னைக்கு உனக்கு சாப விமோசனம்னு சொல்லிட்டு கௌதமர் போயிட்டார். அதற்கப்புறம் ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு. இப்ப யாரும் அங்க அங்க இருந்தவர்கள்லாம் கிளம்பி போயிட்டார்கள். ஏன்னா கௌதமரோட தான், கௌதமர் ஒரு பெரிய மகரிஷி, அவரோடு இருக்கணும்னு தான் சுத்தி உள்ளவெல்லாம் இருந்தா அவரே கிளம்பி போனதுக்கு அப்புறம் மற்றவர்கள் எல்லாமும் கிளம்பி போயிட்டார்கள். அது வந்து ஒரு பாழடைஞ்ச நகரமா ஆயிடுத்து. இந்த கதையை வந்து ஒரு ஒரு பட்டும்படாம சொல்லிட்டு இது பரியந்தம் விஸ்வாமித்திரர், அடுத்தது ராமர், அடுத்தது லக்ஷ்மணர் அப்படின்னு நடந்து வந்தவர்கள் இந்த இடம் வந்த உடனே விஸ்வாமித்திரர் என்ன பண்றார், ராமரை கூப்பிட்டு நீ முன்னாடி போன்னா. எதுக்கு தாத்தா அப்படின்னு கேட்டார் ராமர். நீ முன்னாடி போ, ஒரு காரணமா தான் சொல்றேன்னா. இந்த கதையெல்லாம் சொல்லியாச்சு, சாப விமோச்சனம் ஒன்னாலேன்னு சொல்லல, இது இது மாதிரி உள்ள ஊரு இப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டா. நீ முன்னாடி போ அப்படின்னு உடனே ராமர் அப்படி முன்னாடி நடக்க, அந்த ராமர் ஒரு காலை வச்சு ஒரு காலை தூக்கி ஒரு அப்படிதானே நடந்தாகணும். அப்படி நடக்கிற சமயத்துல ஒரு காத்தை அடிக்கிறது. காத்தை அடிச்சா அந்த காலில் ஒட்டின்னு இருக்கிற தூசி பட்டு முன்னாடி போய் விழுந்த உடனே திடீர்னு அங்க ஒரு பெண்ணு தோன்றினார். தாத்தா தாத்தா பாருங்க தாத்தா, எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க தாத்தா அப்படின்னு ராமர் சொல்றார். விஸ்வாமித்திரர் இப்படி பார்த்தா, யாரை ஏமாத்துறேன்னு. தாத்தா தாத்தா இது பாருங்க தாத்தா, ஆச்சரியமா இருக்கு தாத்தா அப்படின்னு என்ன ஏமாத்துறியா? இது எப்படி ஆனது அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணமன்றி மற்றுமோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன். உலகத்துல உள்ள இது மாதிரி எத்தனை பேர் மனசுனாலையும் உடம்புனாலையும் கெட்டவா? ஒன்னும் உடம்புனால கெட்டிருக்கும் அல்லது மனசுனால கெட்டிருக்கும். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் யோக்கியன்னு ஒத்தன் சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு வயசு ஒரு காலத்துல உள்ளதான ஒரு தடுமாற்றம் அது. எப்போதும் அந்த மனோநிலை இருக்கும்னு சொல்ல முடியாது. பின்னாடி ஒரு நல்ல நிலை மனசு பக்குவத்துக்கு வந்த உடனே அந்த பகவான்கிட்ட போய் நின்னோம்னா, நீ ஏற்கனவே தப்பு பண்ண வந்தானே, அயோக்கியத்தனம் பண்ணியிருந்தானே அப்படின்னு ராமர் சொல்ல மாட்டாராம். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ இப்ப பக்தன், நீ கவலைப்படாதே, உன்னை நான் கரையேற்றுவேன். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணமன்றி மற்றுமோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ. அவன் பண்ணின கர்மாவை அவன் அனுபவிச்சாகணும்னு சொல்லிட்டா அப்புறம் தெய்வ எண்ணத்துக்கு, புண்ணியம் எண்ணத்துக்கு, கோவில் எண்ணத்துக்கு? இந்த கேள்வி அதானே. நான் புதுசு புதுசா சில பேர் யூடியூப்ல எல்லாம் பேசுறா, இந்த மாதிரிலாம் பரிகாரங்கள்லாம் சொல்லி ஏமாத்துறா ஜனங்களேன்னு. பரிகாரம் சொல்லி ஏமாத்துறா வாஸ்தவம் தான். ஏன்னா சரியான பரிகாரம் சொல்லாம பரிகாரமே ஏமாத்துறது இல்லை. பரிகாரமே ஏமாத்த, வியாதி வந்தா அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு மருந்து இருக்கா இல்லையா? மருந்து பொய்ன்னா பரிகாரமும் பொய். மருந்து எப்படியோ அப்படிதான் பரிகாரம். பத்து பேர்ல ரெண்டு பேருக்கு மருந்து வேலை செய்யாது.
அது மாதிரி பத்து பேர்ல ரெண்டு பேருக்கு பரிகாரங்கள் பலனை இந்த ஜென்மாவில் கொடுக்காது, அடுத்த ஜென்மாவில் கொடுக்கும். இப்படி சாஸ்திரம் சொல்றது. நாமளால பண்ணப்பட்ட பாவத்தை நாமே புண்ணியத்தை பண்ணி அந்த பாவத்தை போக்கிக்கலாம். வேட்டியை அழுக்காக்கி விட்டோம்னா அதை எப்படி தோச்சு அந்த அழுக்க போக்கிக்கிறோமோ அது போல மனசை சுத்தப்படுத்திக்கிற காரியங்களுக்கு, உடம்பை சுத்திப்படுத்திக்கிற காரியங்களுக்கு, வாக்கை சுத்திப்படுத்திக்கிற காரியங்களுக்கு தான் தவம்னு பேர். தவம் அப்படின்னா கண்ணை மூடி இப்படி உட்காந்துருக்கிறது இல்லை, உடம்பு சுத்தமாக்கிக்கிறது. அதுல ரொம்ப விசேஷம் தப்போ நானசனாத் பரம், பட்னி கிடக்கிறது, ஃபாஸ்டிங் ரொம்ப விசேஷம். ஆனா டிவி பார்த்துன்னு ஃபாஸ்டிங் இருக்கக்கூடாது. அந்த ஃபாஸ்டிங்கே எப்படி இருக்கணும்னா உபவாசம்னு பேரு சம்ஸ்கிருதத்துல. உபசமீபே வாசம். பகவானை நினைச்சுண்டு பகவானுடைய ஸ்தோத்திரங்களை சொல்லிண்டு கோவில்ல வந்து தரிசனம் பண்ணிண்டு அது மாதிரி பட்னி இருக்கிறமே தவிர, ஒரு காலத்துல நம்ம ஊர்ல எல்லாம் நான் இந்த பக்கம்லாம் சுத்திட்டு வந்தானே, நம்ம டைமண்ட் தேட்டர் இந்த தேட்டர்லாம் என்ன பண்ணுவான்னா சிவராத்திரியை முன்னிட்டு ராத்திரி மூணு காட்சி போடப்படும்பா. சிவராத்திரியை முன்னிட்டு இன்று மூணு காட்சி ராத்திரிம்பா. ஜனங்கள்லாம் விழுந்து பார்க்கும் அதை. அப்படி பார்த்தா சிவராத்திரி கண் விழிச்ச பலனே கிடையாது, பாவம்தான். நீ மூணு காட்சி சினிமா பார்க்கறதுக்கு எதுக்கு கண்ணை விழிச்சுட்டு இருக்கணும்? சிவராத்திரி அன்னைக்கு கண்ணை விழிச்சுட்டு இருக்கணுங்கிறதே சிவன் கோவில்ல போய் சிவனை தரிசனம் பண்றதுக்கு தான், சிவனை நினைக்கிறதுக்காக தானே தவிர இப்படி சினிமா பார்க்கறதுக்காக இல்லை. அங்க அங்கீ பாவம்னு பேர். எதுக்காக எது? நம்ம உடம்பு சாப்பிட்டுட்டா இருந்தா திமு திமுன்னு இருக்கும், ஒன்னும் சோம்பலா இருக்கும் அல்லது முரட்டுத்தனமா இருக்கும். இந்த ரெண்டுமே இல்லாம நம்ம மனசும் நம்ம உடம்பும் சொன்னத்தை கேட்கணும்னா பட்னி இருந்தாதான் சொன்னத்தை கேட்கணும். அதுக்காக தான் ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது. ரெண்டாவது சயின்டிஃபிக்கா பட்னிக்கு அத்தனை சக்தி உண்டு, உடம்பு அப்படி சுத்தப்படுத்திடும். அது இந்த அணு குண்டு போட்டானோ ஹிரோஷிமா நாகசாகி ஜப்பான்ல, இப்ப கூட போய் எல்லாரும் திறந்து வச்சுட்டு வந்தாலே அந்த ஊர்ல இன்னைக்கும் அஞ்சு பேர்ல மூணு பேருக்கு கேன்சர் வருது பிறக்கிற குழந்தைகளுக்கு. அந்த அணு வீச்சோட என்னென்னவோ வைத்தியங்கள்லாம் பண்ணி பார்த்தா அவ சரியில்லை. அப்புறம் அவளே ஒரு தீர்மானம் பண்ணி பட்னி கிடக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணா. ஃபாஸ்டிங் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பெயரது. அப்ப என்ன ஆகும்னா, கேன்சருங்கிறது ஒரு செல்லு தான். ஆரோக்கியமான செல்லு ஒன்று இருக்கு, கேன்சர் செல்லு ஒன்று இருக்கு. நாம பட்னி கிடக்கிறதே முதல்ல என்ன ஆகும்னா, இந்த ஆரோக்கியம் இல்லாத அல்லது பலகீனமா உள்ள செல்கள்லாம் அழிக்கப்பட்டுடும். அதை முதல்ல எனர்ஜியா மாறி அழிஞ்சு போயிடும். ஆரோக்கியமா உள்ள செல்லு மட்டும்தான் உடம்புல தங்கும். அது அதுக்கு தான் ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படிங்கிறது.
இந்த பாவம் போகணும் அப்படின்னு சொன்னா உன்னோட கருணையினாலதான் பாவம் போச்சு, உன்னோட கால் காலோட மகிமையை நான் இங்க பார்த்தேன் அப்படிங்கிறார் பகவான். இப்படி அந்த பெண்ணை பார்க்கறத அந்த பெண்ணு பகவானை பார்த்து ஸ்தோத்திரம் பண்றார். மைநாரி அப்பாவன பிரபு ஜகு பாவன ராவண ரிபுஜன சுகதாயி முனிசாபஜோஹீன் கா அதிபலிஹீன் கா பரமானுகிரகமே மானா. துளசிதாசர்னு ஒரு மகா, நம்ம பக்கத்துல எப்படி கம்பர் கம்பராமாயணம் எழுதினாரோ அது மாதிரி வட இந்தியாவில் ஹிந்தியில ராமச்சரித்த மானஸ் அப்படின்னு எழுதியிருக்கார் அவர் துளசிதாசர். அதுல சொல்றா, மைநாரி அப்பாவன பிரபு ஜகு பாவன, நான் ரொம்ப பாவி, நீ ரொம்ப கிருபாலு, எனக்கு என் கணவன் சாபம் கொடுத்தார், கண்ணுக்கு தெரியாம போகணும், கடுமையான சாபம். ஏன்னா பசிதாகம்ங்கிறது இருக்கும், உடம்பு தான் இருக்காதே தவிர உணர்வு இருக்கும். உணர்வு வேற, உடம்பு வேற. அதெல்லாம் சாஸ்திரம் ரொம்ப அழகா சொல்றது. சில பேருக்கு காலில் ஆபரேஷன் பண்ணி காலை எடுத்துருவா, எந்த இடத்த எடுத்தாலும் அந்த இடத்துல அரிக்கிறது சொரிஞ்சு விடும்புறவர். ஆபரேஷன் ஆன உடனே அவருக்கு காலை எடுத்ததுங்கிறதே அவருக்கு தெரியாது. இன்னைக்குமே கண்ணு தெரியாதவன், கண்ணு தெரியாம போனவன் இப்படி உட்காண்டே இருக்கிறதவே வாசல்லேருந்து சார் அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்டா இவருக்கு சுத்தமா கண்ணு தெரியாது. சார் அப்படின்னு உடனே இப்படி திரும்பி பாப்பா, கவனிச்செல்லாம் தெரியும். கூப்பிட்ட பக்கம் திரும்பி பாப்பா, உனக்கு தான் எந்த பக்கம் பார்த்தாலும் தெரியாது, அப்புறம் ஏன் திரும்பி பார்க்கிற? உனக்கு தான் எந்த பக்கம் பார்த்தாலும் கண்ணு தெரியாது, அப்புறம் ஏன் திரும்பி பார்க்கிறேன்னா வெளியில பார்க்கிற கண்ணு தான் பேருக்கே தவிர உள்ள உள்ள பார்க்கணுங்கிற உணர்வு போகல. இதான் விஷயம். இப்படிதான் உடம்பு முழுக்க இமேஜ் பண்ணிக்கோங்க. உடம்பு முழுக்க அதுதான் பித்திருக்கள்ங்கிறது, பிரேதம்ங்கிறது, பிசாச்சம்ங்கிறது. அது மாதிரி ஒரு நிலையில தான் அவ இருந்தது அகல்ய. முனிசாபஜோஹீன் கா அதிபலிஹீன் கா, அப்படி ஒரு கடுமையான சாபத்தை அடைஞ்சு நான் கஷ்டப்பட்டிருந்தேன். இன்னைக்கு உன் கால் மேல பட்ட உடனே என் கணவர் எனக்கு சாபம் கொடுக்கல, எனக்கு பெரிய அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னு இப்பதான் தெரியறது. பரம அனுகிரகமே மான. என்னத்தினால நான் ஆயிரம் வருஷம் சாப்பிடாம பட்னி கடந்து கண்ணை முழிச்சிருந்து உன்னை நினைச்சிருந்து தவம் பண்ணினாலும் உன் கால் என் மேல படுமான்னு கேட்டான். நாம நினைச்சதுக்காக பகவான் வந்துருவரா? காலை மேல வச்சிருவரா?
அப்ப கௌதமர் என்ன சொல்லியிருக்கார்? சாபத்தை கொடுத்துட்டு பகவான் வந்து என்னைக்கு உன் மேல் கால் வைக்கிறானோ அன்னைக்கு உனக்கு சாப விமோசனம்னு சொல்லியிருக்கார். அப்ப சொல்லும் போது சாபம் மாதிரி இருந்தாலும் அது சாப விமோ அனுகிரகம். அது இப்படி சொல்ல கௌதமன் தன் பத்தினிக்கு முன்னையுரு கொடுத்துன்னார் கம்பர். இந்த இடத்துல கௌதமனோட பத்தினிக்கு பகவான் முன்னாடி உள்ள உருவத்தை கொடுத்தான். முன்னாடி உள்ள உருவம் அப்படின்னா எந்த உருவம்? முன்னாடி உள்ள உருவம். முன்னாடியே மூணு உருவம் இருந்திருக்கு அவளுக்கு. அவ பிறந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெஷ்ஷா உள்ள அகல்ய, அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு கௌதமரோட வாழ்க்கை நடத்தின அகல்ய, அப்புறம் இந்திரனோட சேர்ந்து தப்பு பண்ணிட்டு சாபத்தை அடையறதுக்கு முன்னாடி இருந்த பாவத்தோட கூடின அகல்ய. இந்த மூணு அகல்யனுடைய வடிவத்துல ராமர் எந்த ரூபத்தை கொடுத்தார்? எந்த அகல்ய ராமர் திருப்பி கொடுத்தார் அப்படின்னா முன்னையுரு கொடுத்து. இந்த பாவத்தோட இருந்த அகல்யை ராமர் திருப்பி கொடுக்கல, கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கை நடத்தின அகல்யும் திருப்பி கொடுக்கல, முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி எந்த அகல்யா இருந்தாரோ அதை திருப்பி கொடுத்தாராம். அப்படி ஒரு அனுகிரகம் பகவான் பண்ண. இந்த இடத்த பேசாத மகான்களே கிடையாது. இந்த இந்த அகல்யா சாப விமோசனத்தை, ஏன்னா ராமாயணத்துல மெயின் இடமே இந்த இடம் தான். ராமன் பதித்த பாவனன், நம் பாவத்தெல்லாம் போக்குவார், நம் மேல கருணையை காமிப்பார் அப்படின்னு நாம் சொல்றதுக்கு இந்த அகல்ய அகல் எல்லாருமே அகல் மனசுனால அகல்ய, மனசுனால அஜாமிலன் தான். நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். வெளியில வேணா வெள்ளையும் சொல்லியுமா வேஷம் போட்டு இருக்கலாமே தவிர மனசளவுல ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சமயத்துல இந்த பாவங்களோ சலனங்களோ ஏற்பட்டு தானே இருக்கும். அது அதுக்கு பகவானுடைய கிருபையை தாண்டி நமக்கு பரிசுத்தம்ங்கிறது கிடையாது. அப்படி பகவான் கிருபை பண்றான் அப்படிங்கிறதுனால இந்த இடத்த எல்லாருமே பேசுறார்கள். இதுல ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, ராமாயணம் சொன்ன எல்லாருமே சொல்லியிருக்கா, ராமாயணத்தை தாண்டியும் சொல்லியிருக்கார்கள். அதுல ஒத்தரை மட்டும் சொல்லிட்டு போறேன். அக்பர் இந்த பாரத தேசத்தை ஆண்டவர்கள்ல துலுக்கர்கள் வேற, முகமதியர்கள் வேற. ரொம்ப ரொம்ப பேருக்கு அந்த ஹிஸ்டரி இப்போ திரும்பி முதல்ல இந்த அறுநூறு வருஷ ஹிஸ்டரியை தான் திரும்பி திரும்பி பாபரியும் அக்பரியும் தான் சொல்றானே தவிர அதுக்கப்புறம் சோழனை பத்தி சொல்லலை, சேரனை பத்தி சொல்லலை, பாண்டியர்களை பத்தி சொல்லலைன்னு இன்னைக்கு கூட நம்ம இவர் பேசியிருக்கார், மினிஸ்டர் பேசியிருக்கார். அதைத்தான் நமக்கு சொல்லி கொடுக்கணும். இதை எப்படி கட்டினா, யார் இந்த இந்த கும்போணத்தில் உள்ள வாழ்க்கை இந்த கோவிலை யார் கட்டினா, இத்தனை சிற்பங்கள்லாம் இன்னைக்கு ஒருத்தனுக்கு நான் கோடி ரூபா தரேன், இது மாதிரி ஒரு தூணை தயார் பண்ண சொல்லுங்க பாப்போம். இந்த முகம் வரணும். இந்த வேணுகோபால சுவாமி இருக்கார் பத்தியில, அந்த முகம் வரணும். தயார் பண்ணிவிட முடியுமா? தலைகள் நின்னாலும் தயார் பண்ண முடியாது.
அந்த தெளிவு இருக்காது. இப்ப தஞ்சாவூர் படம்னு இருக்கு, இன்னைக்கு எல்லாரும் தான் தஞ்சாவூர் படம் வரையறா, அவாளை மாதிரி வரையறா படத்தை. அந்த முகத்தை பார்த்தாலே அப்படி அப்படி கம்பீரமா இருக்கும். அப்படியே உள்ள போய் பாருங்க ஒரு ராமர், இப்படி ஒரு சிற்ப வேலை பண்ண முடியுமா, பிரமிச்சு போற மாதிரி இருக்கு. இந்த ஒரு கலை, இந்த ஒரு திறமை, இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. எவனோ ஒரு திருட்டு பையன், அயோக்கிய பையன், பொறுக்கி பையன் இந்த ஊருக்கு வந்துட்டு போனான்னா அவனை பத்தி நமக்கு என்ன பேச்சு? திருட ஆயிரம் பேர் வருவான், அதை பத்தியா நாம கேட்கணும்? நல்லவர்களை பத்தி தான் நாம் கேட்கணும். நாம எப்படி வாழணுங்கிறத பத்தி தான் நாம் கேட்கணும். ஹிஸ்டரிங்கிறதே அதுதான், இது இல்லை ஹிஸ்டரி. இருந்தாலும் ஒரு ஒரு விஷயத்துக்காக சொல்றேன். இந்த இந்த முகமதியர்கள், துலுக்கர்கள் அப்படிங்கிற இந்த ரெண்டு பிரிவுல அக்பர் முன்னாடி வரா, பாபரோட இதுல வரார் அவர், துலுக்கர்கள் லிஸ்ட்ல வரார் அவர். அந்த சமயத்துல அவருடைய மந்திரி சேனாதிபதிக்கு அப்துல் ரஹீம் கான் கானான்னு பேரு. ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இஸ்லாமியர் அங்கேருந்து வந்தவர், பாரசீகத்திலேருந்து வந்தவர், இந்தியாவில வந்து இங்க உள்ள ராமாயணத்தை கேட்டு பரம ராம பக்தர் ஆயிட்டார். இப்படி எத்தனையோ பேர் உண்டு. அதுதான் இந்த தேசத்தோட ஒரு மதிப்பு என்னன்னா, என்னதான் எதிர்த்தாலும் இந்த நாடு இந்த மதத்துக்குள்ள வந்தவனே அவனை பிடிச்சி இழுத்துரும். உலகத்திலேயே எல்லா மதத்தையும் கவனிச்சு எல்லாம் பிரச்சாரம் பண்ணுவா, மத மாற்றம் பண்ணுவா, பணம் செலவழிப்பா எல்லா மதத்திலையும். என் மதத்துக்கு வான்னு கூப்பிடாத ஒரே மதம் ஹிந்து மதம் தான். என் மதத்துக்கு நீ வா அப்படின்னு யாரையாவது நம்ம கூப்பிடுறோமா? மத மாற்றம்னு பண்றோமா நாம? அவன் வரா, துளசி மாலையும் கோபி சந்தனத்தையும் இட்டு அவன் வரானே தவிர நாம சொல்லவே இல்லை. இதுல உள்ள சத்தியத்தை அனுபவிச்சு வரார்கள். சத்தியத்தை அனுபவி இந்த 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 இது இந்த வரிசையிலேயே எத்தனையோ காபி கிளப் இருந்தாலும் இங்க ஒரு பஞ்சாபின்னு ஒரு மாமா இருந்தார், பசும்பால் காபி கிளப்னு பேர் இருக்கு பஞ்சாபி கிளப். நீங்க எத்தனை பேர் காப்பி கொடுத்தாலும் அவர் கடையில தான் கூட்டம் இருக்கும். நல்லது எங்க இருக்கோ ஜனங்கள் அங்கதான் தேடி போவா, இன்னொரு இடத்துக்கு தேடி போக மாட்டார்கள். எதுக்கு சொல்ல வரேன்னா, சத்தியம் எங்க இருக்கோ, நல்லது எங்க இருக்கோ அங்கதான் மக்கள் வருவார்கள். அது மாதிரி நாம் நம்ம மதத்துக்கு பிரச்சாரம்னு பண்ண வேண்டாம், நம்ம ரட்சிச்சாலே போறோம், தானா ஜனங்கள் தேடி வருவார்கள். அவர் சொல்றார், ராமா ராமாயணத்தை ஒரு ஸ்லோகத்துல சொல்லிட்டார், நீ மூணு பேருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்க. ஒன்னு கல்லு, இன்னும் சண்டாளன், இன்னொன்னு குரங்கு.
கல்லு யாரு? அகல்ய. சண்டாளன் யாரு? குஹன். குரங்கு யாரு? சுக்ரீவன். இந்த மூணு பேருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்க. இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, கல்லு அப்படிங்கிறது அசையாது, உணர்ச்சி கிடையாது அதுக்கு. சண்டாளன் அப்படின்னு சொன்னா ஆச்சார அனுஷ்டானம் கிடையாது. ஸ்நானம் பண்ணணும், பூஜை பண்ணணும், ஜபம் பண்ணணும் அப்படின்லாம் தெரியாது. ஒரு சுத்தமா இருக்கணும்னா என்னன்னு தெரியாது. குரங்கு அப்படின்னா கேட்கவே வேண்டாம், அதனோட சேஷ்டை, தெய்வத்தை வழிபடுறது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அகல்யா பாஷானஹ பிரகிருதி பசுராசீத் கபிச்ச பூஹு குஹோ பூச்சாண்டாலஹ திருதயமபி நீதம் நிஜபதம். இந்த மூணு பேருக்கு நீ தனித்தனியா தேடி போய் அனுகிரகம் பண்ணின, இந்த மூணாகவுமே நான் இருக்கேனேன்னாரு. எனக்கு ஏன் நீ அனுகிரகம் பண்ண மாட்டேங்கிற? எப்படி? அகம் சித்தேனாஸ்மா, நான் மனசுனால கல்லா இருக்கேன். எத்தனை பேர் உன்னை பத்தி சொல்றா, கொஞ்சமாவது ஒரு ஒரு உணர்ச்சி ஏற்பட்டு, ஒரு ரோமாஞ்சம் ஏற்பட்டு உள்ள முருகி கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரதோ, என்ன சொன்னாலும் அப்படியே பார்த்துட்டு இருக்கான், அசைய மாட்டேங்கிறான். அதையும் தாண்டி தூங்க ஆரம்பிச்சுடுறான். இதே ஒரு டப்பா ஊத்து போடட்டும் இப்படின்னு இவன் அறியாத இப்படி இப்படி ஆடுவான். நல்ல அதை நான் அது அந்த ரசனையை தப்பு சொல்லலைன்னா அது அது நம்மளை கரையேத்தாது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது அப்படிங்கிறார் சம்பந்தர். மனிதனுடைய அடையாளம் காதல், அதனுடைய அடையாளம் கசிவு, அதனுடைய வெளிப்பாடு கண்ணீர். அதுதான் பக்திங்கிறது. அந்த பக்தி அடைஞ்சாதான் மனித பிறவி. இறை தேடுவது உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் பொதுவானது, இறைவனையும் தேடுவதுதான் மனிதனுடைய அடையாளம்ங்கிறது. அகம் சித்தேனஸ்ம பசுரபிதவர்ச்சாதிகரணே கிரியாபிச்சாண்டாலஹ திருதயமபி நீதம் நிஜபதம். மனசுனால நான் கல்லா இருக்கேன், உன்னை பூஜை பண்ணாததுனால குரங்கா இருக்கேன், ஆச்சார அனுஷ்டானம் இல்லாததுனால சண்டாளனா இருக்கேன். இந்த மூணுமாகவே உள்ள எனக்கு ஏன் நீ எனக்கு ஏன் நீ இன்னும் கிருப பண்ண மாட்டேங்கிற ராமா அப்படின்னு ஒரு இஸ்லாமியர் கேட்கிறார். இஸ்லாமியர், அப்பேற்பட்ட ஒரு தேசம், அப்பேற்பட்ட ஒரு சரித்திரம் இது. பகவான் இப்படி கௌதமி கௌதம் இந்த அகல்லிய பார்த்துட்டே இருக்கிற தேவே பக்கத்துல கௌதமர் தோன்றார். மகரிஷிகளுக்கெல்லாம் அந்த சக்தி உண்டு. இப்படி இங்க தோன் இங்க மறைஞ்சு அங்க தோன்றது, அங்க தோன்றி இங்க மறையிறது, இந்த சக்தி எல்லாம் மகரிஷிகளுக்கு உண்டு. ஒரே சமயத்துல ரெண்டு இடத்துல தரிசனம் கொடுக்கறது. இந்த புதுக்கோட்டையில சாந்தானந்தான்னு ஒரு சுவாமிகள் இருந்தார்.
அவரும் இன்னொரு சித்தரும் மதுரையில அழகர் கோவில் இருக்கு பாருங்க, திருப்ப திருப்பரங்குன்றம், அந்த மலை மேல அப்படி சுத்துவா. இந்த சித்தர் பேர் கரெக்டாக எனக்கு பட்டுன்னு ஞாபகம் வரல. அந்த திருப்பரங்குன்றத்தில் அவர் பிரசித்தம், அவர் அந்த சித்தர். ரெண்டு பேரும் ஒரு நாளைக்கு கோவணத்தை கட்டிண்டு அந்த திருப்பரங்குன்றம் மலையில அந்தந்த பக்கத்துல கட்ட வெயில்ல படுத்துட்டு இருக்கிறதே இவர் கேட்கிறார் அந்த சித்தர், சாமி லண்டன்ல அன்னைக்கு வந்து பிரிட்டிஷ் காலம், என்னமோ லண்டன் லண்டன்ங்கிறாங்களே, அப்படி என்ன சாமி இருக்கு லண்டன்லன்னா? இன்னைக்குமே ஃபேஷனுங்கிறது பாரிஸ் தானே அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம சாந்தானந்த சுவாமிகள் கேட்டா, ஓய் உமக்கு லண்டனை பார்க்கணுமான்னா, இல்லை லண்டன்ல அப்படி என்ன விசேஷம்னா, புடி கையன்னா, பிடிச்சா ரெண்டு பேரும் லண்டன் கடுத்தரவுல நிற்கிறா. அதில் உள்ள உண்மை கதையை சொல்றேன், இது உண்மை கதை. அந்த லண்டன் கடத்தரையில் ஒரு ஒரு அகர்வால்னு ஒருத்தர் வந்து பார்மசி வச்சிருக்கார், நார்த் இந்தியாக்காரர். அந்த பார்மசிக்கு முன்னாடி வா நிற்கிறா. அவருக்கு இந்தியாங்கிறதுனால இப்படி பார்த்த உடனே யாரோ நம்மூர்காரா ரெண்டு பேர் இருக்காளேன்னு வீட்டுக்கு அழிச்சுன்னு வந்து உள்ள அவர்களை பாத பூஜை பண்ணி அவர்களுக்கு பால் கொடுத்து அவர்களோட போட்டோ எடுத்து, சாமி யார் நீங்க, எங்க வந்தீங்க அப்படிங்கிறத ஏதோ காரணத்தை சொல்லிட்டு வெளியில வந்துட்டான். வெளியில வந்து திருப்பி கண்ணை மூடினா மதுரைக்கு வந்துட்டான். ஒரு சமயம் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ன உடனே சாந்தானந்த சுவாமிகளை பார்க்கறதே அவர் சொன்னார், இதுக்கு வைத்தியம் இல்லையா மருந்து இல்லையா? நான் இருக்கா சாமி, அது லண்டன்ல தான் இருக்கான், அது வந்து அங்க போய் தான் வாங்கணுமான்னு. சரி நீ போய் வாங்கின்னு வாங்க அப்படின்னா. அந்த காலம் இது, இது மாதிரி இல்லாம் ஏதோ சம்திங் லண்டன் போக சொன்னா. அந்த அட்ரஸை சொல்லி, அகர்வாலோட அட்ரஸ் சொல்லி அங்க போனா. அந்த வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல இவர் எடுத்த போட்டோவை மாத்தி வச்சிருக்கார், சாந்தானந்த சுவாமிகளோட அவர் எடுத்த போட்டோவை. இவர் எப்படின்னார், இவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கிறார். ஆனா சாந்தானந்த சுவாமிகள் அவர் வாழ்நாள்ல வெளிநாடே போனது கிடையாது. இதான் விஷயம். அவர் வெளிநாடே போனது கிடையாது, தாண்டி தமிழ்நாட்டையே அவர் தாண்டினது கிடையாது. லண்டன் எங்க போனார்னு கேட்டா யாருக்குமே பதில் சொல்லல. அவன் போட்டோ காமிக்கிறான். இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல முடியும்? எப்படி விளக்க முடியும்? நம்ம சதாசிவ பிரம்மேந்திராலே மதுரையில போய் காமிக்கலையா, நெரூர்ல காவேரி ஆத்தங்கரையில எல்லா குழந்தைகளும் விளையாடிட்டு இருக்கிறதே மதுரையில பிட்டுக்கு மண் சுமந்த உற்சவம். குழந்தைகளா உங்களுக்கு எல்லாம் பார்க்கணுமான்னா சரின்னா ஒரு பத்து குழந்தைகள் கையை பிடிச்சின்னு கண்ணை மூடி கண்ணை திறந்தா மதுரை மாசி வீதியில நிற்கிறா. உற்சவத்துல எல்லாருக்கும் முட்டாய் கிட்டாய் எல்லாம் வாங்கி கொடுத்து சுண்டெல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாரையும் திருப்பி ஐஷின்னு வந்து அதே காவிரி கரையில விட்டுட்டா எல்லாம் வீட்டுக்கு வந்து மதுரை போனேன் மதுரை போனேங்கிறது அவளால் நம்ப முடியல.
நாங்க மதுரை போனோம், மதுரையில போய் சுந்தரையும் சொக்கரே சொக்கே சொக்கேஸ்வரையும் மீனாட்சியும் பார்த்தோம் அப்படிங்கிறது இவாளுக்கு நம்ப முடியல. இது மாதிரி எத்தனையோ கரி சரித்திரம் சொல்லலாம். இது நிரூபிக்கப்படும் சயின்ஸ்ல ஒரு காலத்துல. ஏன்னா பஞ்ச அணுக்கள் தானே, சப்தஸ்பர்ச ரூபரசகந்தம்னு சொல்ற தன்மாத்திரைகளோட உள்ள அணுக்கள்ல டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியும், டிரான்ஸ்ஃபரும் பண்ண முடியும், டிராவலும் பண்ண முடியும். இப்ப சப்தம் டிராவல் ஆகலையா, வீடியோ டிராவல் ஆகலையா? இப்ப நான் பண்றேன், இதே சமயத்துல அமெரிக்கால கேட்கிற பாக்குறாரு, இந்த சப்தத்தை கேட்கிறா. எப்படி கேட்டா நீங்க ஒரே வார்த்தையில நெட்டுங்க. அதுதான் எப்படி ஒரே சமயத்துல இங்கேருந்து அங்க எப்படி டிராவல் பண்ண முடியும்னா அதுக்கு தான் அணுக்களோட உதவி தேவை. இந்த பிரபஞ்சம் முழுக்க பஞ்சபரம் பஞ்ச அணுக்களுடைய வடிவத்துல தான் இருக்கு அப்படின்னு சாஸ்திரமும் சொல்றது, சயின்ஸும் சொல்றது. ஒவ்வொரு அணுவுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. சப்த ஸ்பர்ச ரூப ரச கந்தம் அப்படின்னு பெயர். அது மாதிரி இந்த இடத்துல தோன்றார் கௌதமர். எந்த அகல்யைய நீ வந்து பாவப்பட்டவள், உன்னோட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டு போனாரோ அந்த அகல்ய பக்கத்துல வந்து நிற்கிறார். ராமர் இப்படி அகல்யை பார்த்துட்டு இப்படி கௌதமரை பார்த்தார். பக்கத்துல நிற்கிறார்னு உடனே யார் அப்படிங்கிற மாதிரி உடனே அவர் சொல்றார், நான் அந்த மாமியோட ஆத்துக்காரர்னு நிற்கிறாளே. அகல்யை காமிச்சு இவருடைய கணவன் தான், இவளை வேண்டான்னு சொல்லிட்டு தான் போனார், உன்னோட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனார். இப்ப என்ன சொல்றார், அறிமுகப்படுத்திக்கிறதே நான் கௌதம மகரிஷி, தபஸ்வி, பெரிய மகரிஷி அப்படின்னு அறிமுகப்படுத்தல, இவளோட ஆத்துக்காரன். அப்ப அவ அவ்வளோ சக்தி. அந்த மாதிரி பகவான் பண்ணி ரெண்டு பேர் கையாலையும் சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி பகவான் மிதிலா நகரத்துக்குள்ள வர, மிதிலையினுடைய என்ட்ரன்ஸ்ல ஜனக மகாராஜா வந்து ஒரு பெரிய ஷெட்டெல்லாம் போட்டு யாகம் பண்றார்.